அன்பார்ந்த முருக பக்தர்கள் வணக்கம். நான் இந்த ஒரு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் பதிவு போட்டிருக்கேன். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா, தன் வாழ்நாள் முழுவதுமே அம்மன் பாடல்களை உலகம் ஃபுல்லாக பரப்பிய ஐயா சக்தி சண்முகராஜ். இவரோட பாட்டு கேட்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டில் பிறந்தவங்க எல்லா அம்மன் கோவில்களிலும் இவரோட பாட்டு தான் வந்து ஒலிக்கும். இந்த நேரத்தில் இந்த ஏன் பதிவு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எத்தனையோ பேருக்கு வந்து நம்ம கும்புற தெய்வம் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கா, முருகர் நம்மளை பார்க்குறாரா, அம்மன் நம்மளை பார்க்குறாங்களா, சிவபெருமான உருகி உருகி வணங்குறமே, அந்த தெய்வம் நம்மளை பார்க்குறாங்களான்னு சொல்லி ஒரு கேள்வி இருக்கும், ஒரு சந்தேகம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் அடிக்கடிக்கு சொல்லுவேன், முருகர் வந்து இப்போ நம்ம முருக பக்தரானது வந்து இந்த பிறப்பில் மட்டும் கிடையாது, கலியுகம் தோன்றினதே நம்ம முருக பக்தியில் இருந்தனால் மட்டும்தான் இப்போ அதீத முருக பக்தியில் இருக்கும். இது தொடர்ந்து நம்மளுக்கு எல்லா லைஃப்லையும் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கு. எத்தனை பிறப்பு எடுத்தாலும் இந்த கலியுகம் அழிகிற வரைக்கும் நம்ம பிறந்து பிறந்து இறந்து திரும்ப பிறந்தாலும் இந்த முருக பக்தியில் ஒரு வயசுல நம்ம வந்து சேர்ந்துருவோம். அந்த அளவுக்கு வந்து பிறப்பு முதல் இறப்பு வரை நம்ம முருகர் வழி நடத்துறாருன்னு எத்தனையோ பேரில் சொல்லியிருக்கேன். அதையும் ஊர்ஜிதப்படுத்தின மாதிரி தான் இந்த குரல் பதிவு இருக்கும். காரணம் என்னன்னா, சமீப காலமாக நான் கர்ம ஆராய்ச்சியில் பல விஷயங்கள் கண்டுபிடிச்சேன். அதில் ஒரு சில விஷயங்கள் சொல்ல உத்தரவு வந்து சொல்லியிருக்கேன், ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்ல முடியாமல் அது இயற்கை போக்கிலே விட்டுருக்கேன். அப்படி இருக்கும்போது எல்லா நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் சரி, பெருமாளை வழிபட்டாலும் சரி, இல்லை சக்தியை வழிபட்டாலும் சரி, சிவபெருமானை வழிபட்டாலும் சரி, முருகப்பெருமானை வழிபட்டாலும் இந்த சக்தி வந்து ஒரே சமநிலையில வேலை செய்யுது. அதில் முருகபக்தி முருக சக்தி வந்து இன்னும் அபரிவிதமாக இன்ஸ்டண்ட்டாக முருக பக்தர்கள் வேலை செய்யும். மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி கோவில் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி ஏதோ இந்த ஒரு யுகத்தில் பிறந்து இந்த கலியுகத்தில் ஒரு நூறு வருஷம் இரநூறு வருஷம் இருக்கிற கோவில் கிடையாது. அந்த அங்காளம்மனுக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்கு. அந்த பாட்டை இவர் அதிகமாக பாடியிருக்காரு. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மருவத்தூர் பங்காரு ஐயா வந்து அவரோட இறப்பு எப்போ இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நவராத்திரி அப்போ தான் அவரோட இறப்பு இருந்துச்சு. இவர் அம்மன் பக்தியில் அம்மன் புகழ் பாடினவர். கரெக்டாக பாருங்க, ஆடி மாதம் இறந்திருக்காரு. இதே மாதிரி தான் சிவன் மேலே அதீத பக்தியில் இருந்த மயில் சுவாமியார்களும் கரெக்டாக சிவராத்திரி அன்னைக்கு இறந்தாரு. எனக்கு தெரிஞ்ச எத்தனையோ முருக பக்தர்கள் வந்து செவ்வாய்க்கிழமை இறந்திருக்காங்க. இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ஒரு அமிர்தான்னு சொல்லி ஒரு பெண் முருக பக்தர் வந்து என் பாட்டி உயிர் போகும்போது முருகா போற்றி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி தெய்வ குழந்தைக்கு மிஷின் கொடுக்குற ஆஃபீஸில் இருக்கிறவர் கூட வண்டியில் போயிட்டு இருந்தவருக்கு ஹார்ட் அட்டாக் வரும்போது கூட முருகா முருகா முருகான்னு சொல்லி தான் இறந்தாருன்னு சொல்லி. ஸோ அன்றைக்கி அவர் செவ்வாய்க்கிழமை அவர் செவ்வாய் ஓரிலேயே இறந்தாருன்னுவாங்க. இது எதுக்காக இந்த ஒரு விஷயம், இந்த குரல் பதிவு எதை உணர்த்தோம் அப்படின்னா, நம்ம எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் அந்த தெய்வம் நம்மளோட பிறப்பு முதல் இறப்பு வரை வரும். இதுக்கு இந்த சக்தி சண்முகரம் அஜா ஐயாவோட மரணம் வந்து ஒரு சாட்சி. அதே மாதிரி வந்து நான் முருக பக்தியில் ரொம்ப பிரம்மாண்டமாக பார்த்த ஒருவர் வந்து கரெக்டாக செவ்வாய்க்கிழமை, நான் திங்கக்கிழமை நைட்டு அவரை பார்த்துட்டு வரேன். அவர் சொல்றார், என்ன முருகன் வந்து கூப்பிட்டா நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். கரெக்டாக செவ்வாய்க்கிழமை ஆறு டு ஏழு எனக்கு ஃபோன் வருது, ஆறு நாற்பதுக்கு இந்த மாதிரி அவர் இறந்துட்டார் அப்படின்னப்போ நான் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். அது அந்த ஆறு டு ஏழு செவ்வாய்க்கிழமை அதே ஓரையில் தான் இறந்தார். ஸோ அவரோட பக்திக்கு அந்தந்த தெய்வங்களை தான் தன்னோட பக்தர்களை வந்து அரவணைச்சு கூப்பிட்டு போகிறான்றது கண்கூடான உண்மை. ஸோ தெய்வம் நம்மளை பார்க்கல, தெய்வத்துக்கு கண் இல்லையான்னு கேட்காதீங்க. அதுக்கு இவர் ஐயாவோட இறப்பு வந்து ஒரு பெரிய சாட்சி.
முருகா நன்றி முருக சொந்தங்களே.